EPFO தரப்பிலிருந்து ரீசெண்டாக நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF member வந்து அவரோட uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும் அப்படின்னா அவர் முதல்ல அவரோட uan number activate பண்ணியிருக்கணும். அப்படி ஆக்டிவேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். பொதுவாக ஒரு PF member வந்து அவரோட uan நம்பரை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா uan போர்ட்டலில் இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்க்கு கீழே இருக்கிற ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் இந்த மாதிரியான ப்ராசஸ் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷனை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கப்புறம் uan போர்ட்டலில் இருக்கிற இந்த ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி uan நம்பரை ஆக்டிவேட் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் uan number activate பண்ணுறதுக்கான பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் அப்டேட் அப்படின்ற ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த போர்ட்டலில் uan activate ஃபெசிலிட்டியை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் uan number activate பண்ணணும் அப்படின்னா umang ஆப்பில் ஆதார் பேஸ்டு ஃபேஸ் ஆதென்டிகேஷன் மூலமாக தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதாவது உங்களோட மொபைலில் உமாங் அப்படின்ற ஆப்பை டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா அதில் uan activation அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் இனிமேல் உங்களால் uan number activate பண்ண முடியும். இந்த புதிய அப்டேட்டால் இதுக்கப்புறம் uan number activate பண்ணுறதுக்கு அந்த PF மெம்பரோட டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதாது. ஃபேஸ் ஆதென்டிகேஷன் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த PF மெம்பரும் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கணும். இப்போதைக்கு uan போர்ட்டலில் ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஆனால் uan activate பண்ணுற பேஜை டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த ஆக்டிவேட் uan அப்படின்ற ஆப்ஷனையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த வீடியோவில் PF பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.